Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான புதிர்கள் தான் பார்க்க போகிறோம். புதிர்களுக்குள்ளே பா போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம channel up and down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டன், அதை கிளிக் பண்ணிங்கன்னா பக்கத்தில் பெல் சிம்பிள் ஒன்று வரும். அதையும் கிளிக் பண்ணிங்கன்னா ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். மறக்காம நம்ம வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது நெக்ஸ்ட் வீடியோஸ் மேக் பண்ணுறது எனக்கு ரொம்பவே மோட்டிவேஷனாலும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். இன்றைக்கான புதிர்கட்டத்திற்கான குறிப்புகள் இது வந்து மொத்தம் மூன்று எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். முதல் எழுத்து உங்களுக்கு குறிப்பில் தான் நீங்கள் திரையில கா காண்பிக்கப்பட்டிருக்கு, ஞா அப்படிங்கிறது தான். மேலும் ஒரு குறிப்பு சொல்கிறேன். இந்த குறிப்பை சொன்ன உடனே நீங்கள் வந்து எளிமையாக விடையை கண்டுபிடிச்சிடலாம். அந்த குறிப்பை சொல்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் விடைகளை எங்கே எழுதி அனுப்பலாம்னு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்குள்ளேயே பாக்ஸ் ஒன்று இருக்கும், கமெண்ட் பாக்ஸ். அந்த கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க நண்பர்களே. ரொம்ப எளிமையான ஒரு குறிப்பு சொல்கிறேன். உலகம் அப்படிங்கிறதுக்கான வேறு சொல். உலகம் அப்படிங்கிற சொல்ல இந்த சொல்லையும் நம்ம சொல்லலாம். கன்யா அப்படிங்கிற இடத்துல ஆரம்பிக்கக்கூடிய ஒரு சொல் தான் அது. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.